அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னடா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாச்சா வரமாட்டான்னு நினைச்சா வந்திருக்கானே அப்படின்னு பாக்குறீங்களா? நாம என்ன பேசணும், என்னைக்கு பேசணும் அப்படின்றது நம்ம கையில இல்லை நண்பர்களே, அரசியல் மட்டுமே தீர்மானிக்கின்றது. நேற்றைக்கு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இது வந்து கெசட் நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டது. எதிர்பார்த்த மாதிரியே புள்ளி கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அண்டு பாஜகவை எதிர்க்கும் எல்லா கட்சிகளுமே வந்து கடுமையான எதிர்ப்பு கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பா லேட்டஸ்டா ஆரம்பிக்கப்பட்ட தா வே கா, அதாவது தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர் வேற வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காருங்க. பிளவுவாத அரசியல் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தமிழக அரசு வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு உறுதி தர வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காரு. உடனே திமுக தரப்பிலிருந்து ஒரு நிர்வாகி நாங்க ஏற்கனவே தீர்மானம் போட்டுட்டோம் அப்படின்னு ஒரு பதிலும் கொடுத்திருக்கின்றார். இந்த CAA இதை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளது எதிர்ப்பு கண்டனம் இது எல்லாமே ஒண்ணு, அவங்களுக்கு CAA பத்தி அடிப்படை அறிவு கூட இல்லை, அது என்னன்னே தெரியல. இல்லைன்னா தெரியும், ஆனா நம்மளை எல்லாம் மேங்கோ ஃபூல்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது இரண்டுல ஏதோ ஒன்று மட்டும்தான் உண்மையாக இருக்க முடியும். இவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்திய மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்துகின்றார்கள், மதத்தின் அடிப்படையில் குடிமக்களை பிரிக்க முடியுமா, இதுதான் வந்து முக்கியமான கோஷம். கூடவே இது வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானது, இந்திய முஸ்லீம்களுக்கு எதிரானது, இப்படி எல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வேலை வாரியா பார்த்தாதான் எந்த அளவுக்கு இவங்க வந்து புழுகிட்டு திரியிறாங்க அப்படின்றது நமக்கு புரியும் நண்பர்களே. முதல்ல இது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். அப்போ ஏற்கனவே சிட்டிசன்ஷிப் ஆக்ட்னு ஒண்ணு இருந்திருக்கின்றது, அதற்கு கொண்டு வரப்பட்ட அமெண்ட்மெண்ட் அப்படின்றது புரியுதா? சரி, இது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுறாங்க. சொல்ல போனா இந்த CAA அப்படின்றது சிறுபான்மையினரின் நலனுக்காக, அதாவது மத சிறுபான்மையினரின் நலனுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது இது இந்தியர்களுக்கு எதிரானது அப்படின்றது. இந்த சிஏஏக்கும் இந்தியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்தியர்கள் இந்த சட்டத்தின்படி எனக்கு இதை கொடுங்க அதை கொடுக்காதீங்கன்னு கேட்கவே முடியாது. மூன்று நாடுகள், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இந்த நாடுகளில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். அப்புறம் எப்படி இந்தியர்களுக்கு எதிரானது, இந்திய முஸ்லிம்களுக்கு எதிரானது, இந்திய மக்களை பிளவுபடுத்துவது அப்படின்லாம் வாயில வடை சுட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா நாம இவங்க எதை சொன்னாலும் கேட்டு நிற்கிறோம் பாருங்க, அந்த மேங்கோ ஃபுல் குவாலிட்டி அதை வந்து ரொம்ப உறுதியாக நம்புகின்றனர் இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகள். சார், அப்ப இதுல என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூன்று நாடுகளில் மத ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தவர்கள், இதுல கவர் ஆயிருக்கிறது இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள், பௌத்தர்கள், பார்சிகள், சீக்கியர்கள். இந்த மத சிறுபான்மை, ஏன்னா பாகிஸ்தான்ல இவர்களெல்லாம் மைனாரிட்டி, அங்க துன்புறுத்தலுக்கு உள்ளாகி ரைட்டுப்பா நம்ம முன்னோர்கள் பிறந்த நாட்டுக்கே போயிடலாம் அப்படின்ட்டு இந்தியாவுக்கு வந்திருப்பவர்கள், அவர்கள் வந்து ஆறு வருடம் தொடர்ந்து இங்கு தங்கியிருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க வழி செய்யும் ஒரு சட்டம். சார், அப்போ இதுல முஸ்லீம்கள்னு இல்லவே இல்லையே, நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்ப பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல இருந்து இல்ல பங்களாதேஷ்ல இருந்து ஒரு முஸ்லீம் இங்க குடியுரிமை கேட்டாருன்னா அப்போ கொடுக்க மாட்டேன்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்றதுனாலேயே மற்றவங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இதை தெளிவா புரிய வைக்கணும் அப்படின்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு அரசாங்கம் மூன்றாம் பாலினத்தவர் அவர்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக மாநிலத்துல முதன்மையா இருக்கிற ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு எடுத்துக்கோமே, இதுல வந்து பத்து இடங்கள் மூன்றாம் பாலினத்தவருக்கு ஒதுக்கப்படுகின்றன அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோம். உடனே ஆஹா, மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு பத்து இடங்கள் கொடுக்குறாங்க, அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் இடமே கிடையாது அப்படின்னு யாராவது பேசினா அவங்கள நீங்க என்ன சொல்லுவீங்களோ அதே தான் இந்த CAA விஷயத்துல உளறிட்டு இருக்கவங்களையும் பார்த்து சொல்ல வேண்டும். இந்த மூன்று நாடுகள்ல இருந்து இந்த ஆறு மதத்தை சார்ந்த மத சிறுபான்மையினருக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக மற்ற நாடுகள்ல இருந்து வருபவர்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடையவே கிடையாதுன்னு எங்கேயுமே சொல்லவில்லை. மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கு, இதுல விட்டு போனதா சொல்லப்படுகின்ற இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. நாளைக்கே இந்த மூன்று நாடுகள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த ஒருவரோ இல்ல அவர் குடும்பமாகவோ நாங்க வந்து இந்தியாவில குடியேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணாங்கன்னா எல்லார மாதிரியுமே அதுக்கும் ப்ரொசீஜர் இருக்கு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணா அவர்களுக்கும் கொடுக்கப்படும். சோ இந்த CAA இந்த சட்ட திருத்தத்தின்படி இந்த மூன்று நாடுகள்ல இருக்கிற மத சிறுபான்மையினருக்கு கொடுப்பதற்கு ஒரு வழிவகை செய்திருக்கார்களே தவிர இதனால மத்தவங்களுக்கு கிடையவே கிடையாதுன்ற அர்த்தமே கிடையாது. ஆனா இப்படித்தான் இன்னைக்கு எல்லாரும் உருட்டி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தது இலங்கை தமிழர்கள் அப்படின்றாங்க. இலங்கை தமிழர்கள் வந்து ஹிந்துக்கள் தானே, அவங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க? முதல்ல ஒரு விஷயம் நல்லா யோசிக்கணும். இலங்கை தமிழர்கள் அவர்கள் வந்து அந்த மண்ணின் பூர்வ குடிகள்னு நாம சொல்றோம், கரெக்டா? அப்போ இந்த இனப்படுகொலை நடந்த போது அவர்கள் அகதிகளாக இந்தியாவுக்குள் வந்தார்கள். லட்சக்கணக்கான பேர் வந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எல்லாருடைய கோரிக்கையும் என்ன? இலங்கையில் அமைதி திரும்ப வேண்டும், தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் அவர்களது சொந்த மண்ணுக்கு போகணும், அங்கு அவர்களுக்கு சம உரிமை சம வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். இதுதானே எல்லாருடைய கோரிக்கையுமா இருக்கு. அப்போ இலங்கை தமிழர்களுக்கெல்லாம் நீங்க குடியுரிமை கொடுத்துருங்க அப்படின்ட்டு எல்லாரையும் இங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்ப அங்க சிங்களர் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு நீங்களே வழி செய்யற மாதிரி இல்லையா? ஒருவேளை ராஜபக்சேவோட கை குலுக்கும் போது அவர் இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிருப்பாரோ? இல்ல, நான் கேட்கறது கரெக்டு தானே. இலங்கை தமிழர்கள் அவர்கள் சொந்த மண்ணில கௌரவத்துடனும் மரியாதையுடனும் வாழ வேண்டும், அதற்கு வழி செய்ய. பாருப்பா, இவங்கெல்லாம் வந்து இந்த நாட்டின் பூர்வ குடிகள், இலங்கையின் பூர்வ குடிகள், அவங்களுக்கும் எல்லா ரைட்ஸும் இருக்குது, அதெல்லாம் என்ஷூர் பண்ணணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு வந்து இங்க குடியுரிமை கொடுங்க அப்படின்னு சொன்னா சரிங்க. இப்போ இந்த சட்ட திருத்தத்துல இலங்கை தமிழர்களை பத்தி சொல்லலை, அப்ப என்ன இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னு அர்த்தமா? இன்றைக்கும் இங்க இருப்பவர்கள் இல்லைங்க நான் என் சொந்த ஊருக்கு திரும்பி போனோம் அப்படின்னு நினைக்கல, அங்க வந்து கலவரத்துல எல்லாமே போயிடுச்சு, இனிமே அங்க எதுவுமே இல்லை, அதனால நான் இந்தியாவிலேயே வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அப்ளை பண்ணா நிச்சயமாக அது கன்சிடர் பண்ணி கொடுக்கப்படும், எந்த விதமான தடையும் கிடையாது. சோ யாருக்கும் இது குடியுரிமை கிடையாது என்று மறுக்கவில்லை. அந்த துன்புறுத்தப்படும் மத சிறுபான்மையினர் அவங்களுக்கு வந்து அந்த ஆறு வருடங்கள் இங்கு இருந்தால் போதும் அப்படின்னு ஸ்பீடப் பண்றாங்க ப்ராசஸ். இதுதான் இங்கு நடந்திருக்கின்றது. ஆனா என்னென்னலாம் சாயம் பூசிட்டு இருக்காங்க பாருங்க. இதற்கிடையில பாத்தீங்கன்னா ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் அவங்க சொல்றாங்க it is against human rights அப்படின்னு. சரி, இதே பிரிட்டன்ல ஒரு டீனேஜ் பெண் அவங்க வந்து சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, தீவிரவாத அமைப்போட பிரிட்டனை விட்டு வெளியேறி அவங்களோட இருந்திருக்காங்க. அங்க நிறைய துன்புறுத்தல்லாம் ஆளாயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவங்க மறுபடியும் திரும்பி பிரிட்டனுக்கு வருகின்றேன், நான் வந்து பிரிட்டிஷ் குடிமகள் தானே, ஏதோ தப்பு பண்ணிட்டேன், இப்ப நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ஏமாந்துட்டேன், நான் திரும்பி வரேன் அப்படின்னும் போது பிரிட்டன்ல அதை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உங்க குடியுரிமையை பறித்து விட்டோம்னு சொன்னாங்க. யாருக்கு? பிரிட்டிஷ் குடிமகளுக்கு. நீ தீவிரவாத அமைப்போட போய் சேர்ந்துட்ட, உனக்கு இங்க சிட்டிசன்ஷிப்பே கிடையாதுன்னு பிரிட்டிஷ் குடிமகனுக்கே ஆர் குடிமகளுக்கே இல்லைன்னு சொன்னது பிரிட்டிஷ் அரசாங்கம். இன்னைக்கு ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் நம்ம கிட்ட பாடம் எத்துனுக்குறாங்க. ஆ பாத்தீங்களா, இது வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு எதிரானது, அடிப்படை உரிமைகள், அந்த அரசியல் சட்டத்துல இருக்க உரிமைகள் பதினாலு இதற்கு எதிரானதுன்னு சில பேர் கோஷம் போட்டுனுக்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, இந்த அரசியல் சட்ட பிரிவு பதினாலு அப்படின்றது எதுல இருந்து எடுத்து பேசுறீங்க?
இந்திய அரசியல் சட்டம். இந்த இந்திய அரசியல் சட்டம் அப்படின்றது யாருக்கு பொருந்தும்? இந்தியர்களுக்குத்தான் பொருந்தும். ஏங்க, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை கொண்டு போயிட்டு பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, மயான்மார்ல, மலேசியால, தாய்லாந்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் அப்ளை பண்ண முடியுமா? பைத்தியக்காரத்தனமா இல்லை இவங்க பேசுற லாஜிக்கு. அடுத்தது, குடிமக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தும் அப்படின்னு சொன்னா அந்த நாடுகளிலிருந்து வந்திருக்காங்க பாருங்க. Or for that matter any other country, அங்கேருந்து இங்க வந்தவங்க they are not citizens, அவர்கள் குடிமக்கள் கிடையாது. ஒண்ணு அகதிகளா இருக்கணும், இல்லைன்னா வந்து இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் சொல்லுவாங்க, சட்டவிரோதமாக குடியேறியவர்களாக இருக்க வேண்டும். இப்படித்தான் இருக்கணுமே தவிர அவங்களை எப்படிங்க நீங்க குடிமக்கள்னு சொல்லுவீங்க? இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து குடியுரிமை கொடுக்கணும், இப்படி பிரிக்க கூடாது அப்படின்னு பேசுறவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மத்த மாநிலங்கள்ல இருந்து இவங்க வருவதற்கு நுழைவு சீட்டு இல்ல அனுமதி சீட்டு கொடுக்கணும்னு இங்க ஒருத்தர் பேசினாரு. எப்படி? இந்திய அரசியல் சட்டத்தின்படி ஒரு இந்திய குடிமகன் இந்தியாவின் எந்த பகுதிக்கும் போவதற்கோ, ஒரு சில பகுதிகளில் மட்டும், அதாவது நார்த் ஈஸ்ட்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, அது தவிர அங்க அனுமதி சீட்டு வாங்கிட்டு தான் போனோம்னு வச்சுக்கோங்களேன், தொழில் செய்வதற்கோ எல்லா விதமான உரிமையும் இருக்கின்றது. ஆனா அதையெல்லாம் காற்றில் பறக்க விட்டு மற்ற மாநிலங்கள்ல இருந்து இங்க வரவங்களுக்கெல்லாம் வந்து பர்மிட் வேணும் அப்படின்னு பேசினவரும் இங்கதான் இருக்கின்றார். சரி, இவங்களுடைய உருட்டுகள் எல்லாம் பார்ப்போமா? திமுக இவங்க தான் வந்து பாருங்க, அதிமுக வந்து இந்த CAA சட்டத்துக்கு ஆதரவாக ஓட்டு போட்டார்கள் அப்படின்னு கோஷத்தை முன்னெடுத்துக்கின்றார்கள். கூடவே இந்த CAA எதிர்ப்புன்னு கோலம் எல்லாம் போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? ஆமா, அதெல்லாம் எடுத்து சோசியல் மீடியால எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழகத்தில் கால் பதிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க திமுக. எப்படி கால் பதிக்க விட மாட்டாங்க? இந்த குடியுரிமை அப்படின்றது மத்திய அரசாங்கம் வழங்குவது, மாநில அரசாங்கத்துக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சகாவு பினராயி விஜயன் அவரும் இதே மாதிரிதான் சொல்லியிருக்காரு, we will not allow அப்படின்னு. நீங்க யார் அலோவ் பண்றதுக்கு? இப்போ இதுக்குன்னு தனியா ஒரு ஆன்லைன் வெப்சைட் ஓபன் பண்ணிட்டாங்க, ஒரு ஆப் வேற வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க மத்திய அரசாங்கத்துல. சோ இந்த மாதிரி பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்த ஆறு மத சிறுபான்மையினர் இங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்க அதுலயே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க என்ன இதுல பர்மிட் பண்றது, இல்ல ஏத்துக்கிறது, இல்ல நாங்க வந்து அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்றது? சரி, இதுல திமுகவோட உருட்டு எந்த அளவுக்கு இருக்கின்றது அப்படின்னு நான் சொல்லவா? அதிமுகவை பார்த்து இவங்க குறை சொல்லி நிற்கிறாங்க, CAA க்கு நீங்க தான் ஆதரவு கொடுத்து அதை சட்டமா கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு. திமுக தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லியிருந்தா கூட அந்த மதுவிலக்கு மாதிரி அது பதினாறுல சொன்னோம், இருபத்தி ஒண்ணுல இல்ல அப்படின்னு சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆங்கில வெர்ஷன் இருக்குது, அதை நான் படிக்கிறேன் பாருங்க. பேரா ஐநூறு, urge the central government to include Sri Lanka as the fourth nation under two thousand nineteen amendment to the Citizenship Act so as to enable citizenship status to Sri Lankan refugees living in camps.
அதாவது மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துவோம். எதுக்கு? இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இந்த குடியுரிமை சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இதுல ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்க மூன்று நாடுகள், இதோட நாலாவதா ஸ்ரீலங்காவையும் சேர்த்து முகாம்களில் தங்கியுள்ள இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டும் என வலியுறுத்துவோம். இது திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை. எப்படிங்க சிஏஏவை கால் பதிக்க விட மாட்டோம், நாங்கள் இங்கே நுழைய விட மாட்டோம், மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்துகிறது அப்படி இப்படின்னு வாயில வடை சுட்டுப்புட்டு உங்களுடைய தேர்தல் அறிக்கையில அந்த மூணு நாடோட இந்த ஒரு நாட்டையும் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொன்னா அப்ப CAA தொடர்வதை இவர்கள் விரும்புகிறார்கள் தானே அர்த்தம். என்னங்க, தேர்தல் அறிக்கையை வந்து மக்கள் தான் படிச்சு பார்க்க மாட்டாங்க அப்படின்னு அரசியல்வாதிகள் நினைப்பாங்க. நீங்களே படிச்சு பார்க்காம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டீங்களே, இதுக்கு என்ன பண்ண போறீங்க? அடுத்தது எடப்பாடியார் அவர்கள் பூர்வ குடிமக்கள்லாம் வேற சொல்றாரு, வரலாற்று பிழை செய்து விட்டது பாஜக அப்படின்றாரு. அப்ப அன்னைக்கு கையெழுத்து போடும்போது அப்ப என்ன பண்ணியிருந்தாங்களா? சரி, கையெழுத்து போட்டதாவது அது மீத்தேனுக்கு ஏதோ கையெழுத்து போட்ட மாதிரி தெரியாம போட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இதே எடப்பாடியார் அவர்கள் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக இந்த CAA சட்ட திருத்தத்தை ஆதரித்து பேசினார்ன்ற வீடியோ இன்றைக்கும் இருக்கின்றது.
இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்துல இன்றைக்கு குந்தா ஏற்பட்ட நிலையில ஏற்பட்டு இருக்கீங்களா என்ன சொல்லுங்க, யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
இன்னைக்கு நாங்க அப்படியே டகால்ட்டி அடிச்சு இப்படி மாறி போட்டீங்க. யாரை ஏமாத்துற வேலை இது? அந்த காலத்திலேயாவது பேசினதெல்லாம் எங்கேயாவது பேப்பர்ல வந்திருக்கும், அந்த பேப்பரை தான் பழைய பேப்பர் கடைக்கு போட்டிருப்போம், யார் எப்போ என்ன பேசினாங்கன்னு தெரியாது. இன்னைக்குதான் வந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்களே, தேவையில்லாததெல்லாம் ரெக்கார்ட் பண்றாங்க, அந்த ஆசீர்வாதம் வாங்கினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுன்னு போட்டு போட்டு அடிச்சு நவுத்தின்னு இருக்கிறாங்க பாஜகல. அப்படி இருக்கச்சா இதை விட்டுருவாங்களா? அந்த வீடியோவை சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இதை பேசினது யாரு அப்படின்னு எப்படி நீங்களும் வடிவேலு மாதிரி அது போன மாசம் இது இந்த மாசம் அப்படின்னு சொல்ல போறீங்களா? சோ திமுகவுடைய உருட்டு அந்த பக்கம், அதிமுகவுடைய உருட்டு இந்த பக்கம், ரெண்டு பேருக்குமே இதை எதிர்க்கணும்ன்றது எண்ணம் கிடையாது. அடுத்தது அவர்கள் எடுத்து வைக்கின்ற கருத்துக்கள் அது உண்மை இல்லை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் தேர்தல் அறிக்கையிலேயே திமுக இந்த மாதிரி வந்திருக்கு, அதிமுக எடப்பாடியார் அன்னைக்கு ஆதரித்து பேசியிருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு இதை எதிர்ப்பதற்கு ஒரே காரணம் என்னன்னா, மைனாரிட்டிகளை எப்பவுமே ஒரு பதட்டத்தில் பயத்தில் வைத்திருக்க வேண்டும். பாத்தீங்களா, நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு. தமிழகத்துல பாத்தீங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு பேருமே சொல்லுவாங்க, நாங்கள் தான் மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு. யாருக்கிட்டேருந்து பாதுகாப்பு அப்படின்னு இன்னி வரைக்கும் எந்த ஒரு பத்திரிகையாளரும் திமுக அதிமுக தலைவர்களை கேட்டதில்லை. ஏங்க நீங்க தானேங்க பாதுகாப்புன்னு சொல்றீங்க, யாருக்கிட்டேருந்து பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? பாஜக கிட்டேருந்து பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா அதே பாஜக கூட ரெண்டே கட்சியும் கூட்டணி வச்சுக்கிறாங்க. எப்படிங்க அவங்க கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்களே அவங்களோட இருந்திருக்கீங்களே அப்படின்னு எந்த ஊடகவியலாளரும் இந்த ரெண்டு கட்சி தலைவர்கள் கிட்ட இதுவரை கேட்டதில்லை. அப்போ மைனாரிட்டிகளை இப்படி ஒரு பயத்திலேயே வைத்து அவர்களை ஒரு ஓட் பேங்காவே வச்சிருக்கணும். இதுதான் இன்றைக்கு CAA எதிர்ப்பவர்களின் ஒரே நோக்கம், வேற ஒண்ணுமே கிடையாது, அரசியல் மட்டுமே. அந்த அரசியலுக்காகத்தான் இந்த மாதிரி பொய்களை அடுக்கடுக்காக அள்ளி வீசி கொண்டிருக்கின்றார்கள். நாமெல்லாம் வந்து மாங்கா மடையர்களாக இருக்கும் வரை இது தொடரும். அடுத்தது தா வே கா. சரி, கட்சி பெயரையே சந்திப்பிழை இல்லாம எழுத தெரியல இவருக்கு CAA பத்தி ஏதாவது தெரியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியுமா? இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு அப்புறம் நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம், அது CAA பத்தி எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஜிஎஸ்டி பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லலையா? அதனால இவங்க சொல்றதெல்லாம் அப்படியே எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு கூல்ட்ரிங்க்கு வந்து அடிடா தூள் பண்ணுடா அப்படின்லாம் விளம்பரத்துல நடித்ததும் இவர்தான். இந்த மாதிரி விவசாயிகளுக்கு தண்ணீர் இல்லாமல் போகின்றது இந்த மாதிரி கம்பெனிகளால் அப்படின்னு படத்துல பஞ்சு டயலாக் பேசினவரும் அவர்தான். இன்றைக்கு தமிழ் தமிழர்கள் அப்படின்னு பேசுறவரும் இவர்தான். கேரளாவில் இருக்கும் நகைக்கடைகளுக்கு விளம்பர தூதுவராக போவரும் இவர்தான். அது நடிப்பு, இது வந்து வேற அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நடிப்பு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். இதை தமிழகத்தில் அமல்படுத்தக்கூடாது அப்படின்னா சரி, ரைட்டு. இன்னொரு உதாரணம் சொன்னா சரியா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சுறா படம், கரெக்ட், இதை வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு சேனல்ல போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் உடனே சொல்வேன், இந்த படத்தை டிவியில திரையிட நான் விட மாட்டேன் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, அந்த படம் வரும்போது எங்க வீட்டு டிவியை ஆஃப் பண்ணி போடலாம், இல்லைன்னா வேற சேனலுக்கு போகலாம். அவ்வளவுதான் நம்ம பண்ண முடியும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. மற்ற வீடுகள்ல அந்த படம் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். ஆனா எத்தனை வீட்டுல பார்ப்பாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி நாங்கள் அமல்படுத்த மாட்டோம், கால் பதிக்க விட மாட்டோம்னா நீங்க என்ன அமல்படுத்துறது, கால் பதிக்கிறது? இதை அமல்படுத்த வேண்டியது மத்திய அரசாங்கம். அவங்க வந்து வெப்சைட்டே ஆரம்பிச்சிட்டாங்க, வேணுங்கிறவங்க அதை ஆன்லைன்ல அப்ளை பண்ணி சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு போயினே இருக்கலாம். அரசியல் நோக்கத்திற்காக வேற எதுவுமே செய்ய முடியல, அதனால இதனால் கரை சேரலாமா என்று பார்க்கிறார் narendra modi அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த நோட்டிபிகேஷன் வந்த பிறகு இந்த மாதிரி இந்தியாவுக்குள் வந்தவர்கள் அவங்க இதில் அப்ளை பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குன்னு ப்ராசஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் எலெக்ஷன் கார்டு இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் எலக்டோரல் ரோல் அவங்க பேர் சேர்க்கறதுக்குள்ள அடுத்த தேர்தல் வந்துடும். அட்லீஸ்ட் ஒரு வருடமாவது ஆகும், குறைந்தபட்சம் மூன்று மாதமாக ஆகும். ஒத்துக்கிறீங்களா? ஆனா தேர்தலுக்கு ஒரு மாதம் தான் இருக்கின்றது. சோ இந்த CAA மூலம் குடியுரிமை பெறப்போறவர்கள் இந்த தேர்தலில் ஓட்டு போடுவதுன்றது ரொம்ப ரொம்ப கடினம். அப்புறம் என்ன இது தேர்தல் ஆதாயம் அப்படின்னு சொல்றது? நாளைக்கு அநேகமாக பதிவு இருக்காது. ஒருவேளை நண்பர் கிரண் பேசு தமிழா பேசல இருக்கார் இல்லையா, அவரோட ஒரு பீட்ரு இன்டர்வியூ விட்டுக்கிறோம். ஆமா, ஆங்கிலத்துல. அது ரெடி ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அது போடலாம் அப்படின்னு. இல்லை என்றால் வியாழக்கிழமை சந்திப்போம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.